இருடா இருடா. அடிக்காத மண்டத்தாயலி. இருபது ரூபாய் கிடக்குனாடி.
எஸ்.
உங்க கொய்யா டேய் ஓயா லவடி பால்.
ஏய் என்னடா என்னடா ஆச்சு?
ஓய் என்னடா உங்க ஓயா கூதி ஆச்சு. உங்க ஆயா ஓ ஆயா எங்க ஆயா இருக்கிறா அதாக்கிறியா? இவ்வளவு நேரம் உனைத்தான் ஆயா தேடிட்டு இருந்தேன். நீ ஏன் எங்க தான் போன? ஏய்
ஏடா அண்ணா, என்னமா வந்ததும் வராததோ அப்படியே மயிறு மயிறு நீ என்னடா மயிறு?
ஓய் சரி. ஆ ஏன்னா என்னைய பார்த்தாலே மயிர் வியாபாரம் பண்ணுறது. டேய் வாடா இப்படி.
ஏடா அண்ணா,
அண்ணா என்னைய பார்த்தாலே மயிர் வியாபாரம் பண்ணுறா.
நீ தாண்டா சொன்ன.
இருடாடே அடிக்காத பேசுறாங்க பார்த்தாலே ஓயா பண்ணிக்கிறோம் உனக்கு. இருடா இருடா, உன் வீட்டுல இடி விழுவேன். அப்பாடா அப்பா.
ஏய் மயிலுக்கு ஏண்டா மயில மயிலுன்ற என்ன மயிலு?
ஓய் ஆ சரி. காட்டு மயில், ஆற்காடு,
என்ன காடு? என்ன ஆறு?
டே குட்டி டே, அவர்
பாலாறு,
என்னடா பாலு?
கூப்பிடு, அந்த தம்பி போகிற அப்படில அவரு.
உங்க ஓத்தா ரவடிக்கு பால்.
ஆ போய் கூப்பிட்டு வா, ஓடு. அது அவன் போகிற அப்படி பின்னாடி.
பொறுமை நைட்டா லெவலா பண்றா.
ஏண்டா மயிலுக்கு தாலி பார்த்திருக்கிறியா?
ஓய் பாத்துண்டா பண்ண மரத்தா
என்னடா தாலி? வாழ மரத்தா?
வாழ மரத்தானா? ஆனா விருந்தாளி, மன விருந்து, பூமணம், மாம்பு, ஆமா, பிதாவம், தெய்வம், ஆலயம் சென்று ஒழுவுதே நன்று.
என்ன விரு? என்ன மனம்? என்ன பூ? பாம்பு என்றால் அன்னைய பிதாபம் முன்னறி தெய்வம் ஆலயம் சற்று சால்வே நன்றி ஓட்டணும் வச்சுக்க.
என்ன சொன்ன?
அந்த காது
சால்வே நன்றி
ஆ தாழ்வே நன்றி.
காலாத காமெடி ஒன்று போடு.
ஆகட்டும்.
அந்த காமெடி
ஆ டேய் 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 நிறுத்தா,
ஓய் ஏடா
ராசுகுட்டி வந்துட்டு அப்படியே நீ போட்டுக்கோ.
டேய் நிறுத்தா, டேய் நிறுத்தா.
ஏண்டா ஏண்டா டேய்
ஓய் நாடகம் இருக்கிறப்ப தானே.
எப்பா ஆ மறந்துடாத, சொல்லி வை.
இருடா இருடா இருடா, டேய் மக்கால ஓய் பொறுமையா பண்றாடே வலிக்கு விட்டு.
ஆ
என்னடா?
டேய் நிறுத்து,
ஆ ஏறாத்துனா என்னடா?
தாளம் மேல நிறுத்து.
ஆனா தாள மேலத்தை நிறுத்து.
ஆமா
ஏப்பா மத்தால பட்டி கொலல எல்லாம் நிறுத்தியாச்சுனா?
நிறுத்தியாச்சா?
ஆ இன்னும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும்.
இன்னும் காலையில காடு சென்று மாலையில வீடு திரும்பும். நமது மண்ணை புண்ணாக்கம்.
எங்களுக்கு புண்ணாக்கு வேண்டானா?
என்னது?
நீ தானே புண்ணாக்குன்ன.
புண்ணாக்குறா புண்ணாக்கு.
வேற என்ன?
நமது மண்ணை பொன்னாக்கம்.
நமது மண்ணை பொன்னாக்கும்.
பெரும் விவசாய குடி மக்களே.
ஏண்டா
போய் இருடா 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 இருடா.
அப்படியே மாலை போட்டு அப்படியே நில்லுங்க. அப்படியே
மாலை போட்டு இப்படி பாரு, இப்படி பாரு, இப்படி பாரு, இப்படி பாரு.
ஏண்டா அப்படி இல்ல, நமது மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே.
ஓய், ஆ, நமது மண்ணை புண்ணாக்கம் விவசாய பெருங்குடி மக்களே, இன்னும் வந்தவங்களே வராதவங்களே,
ஆமாம். எதுக்கு எதுக்குடா
அடா கூத்து பார்க்க வந்தவங்களே வராதவங்களே எல்லாம் வந்துட்டாங்க.
எல்லாருமே வந்துட்டாங்கண்ணா? ஆ
இன்னும் அந்த அங்க ஒரு நாய் ஒண்ணு விட்டு இருக்குது பாரு, அது கூட அது கூட வந்துருச்சு
என்ன நாய்? ஆமா, நாய் கூட கூத்து பார்க்க வந்துருச்சு.
வந்துருச்சு.
சரி,
இன்னும் போட்டுங்களே போட தெரியாம இருக்கிறவர்களே,
என்னத்த என்னத்த?
டேய் வெத்தலை பாக்க போட்டவங்களே போட தெரியாம இருக்கிறவர்களே, இன்னும் விட்டவங்களே விடாம இருக்கிறவர்களே, கொலாயில
சரி, எதுல நீ தானே சொன்ன?
அடே சாப்பிட்டு தூங்கலான்னு கொட்டாய் விட்டுங்களே விடாம இருக்கிறவர்களே.
ஆனா சாப்பிட்டு விட்டு என்னது கொட்டாயம்?
இப்பதான் அந்த ஆயா இப்பதான் வாயை திறக்குது, எப்ப தூங்குதுன்னு தெரியல. இன்னும் இன்னும் கொட்டாய் விட்டுங்களே விடாம இருக்கிறவர்களே, இன்னும் ஆணுங்களே ஆவாம இருக்கிறவர்களே, ஆனா கல்யாணம் ஆனவங்களே ஆவாம இருக்கிறவர்களே, இன்னும் வயசுக்கு வந்தவங்களே வராம இருக்கிறவர்களே,
சரி, ஆ என்னது? சரி, அடடா வயசுக்கு வந்தங்களே வயசுக்கு வராம இருக்கிறீங்களே,
எப்பதான் வயசுக்கு வரும் ஏங்கி கொண்டிருக்கும்
எப்பதான் வயசுக்கு வரும்னு ஏங்கி கொண்டிருக்கும்.
எழுபது வயசு ஆயாமார்களே.
ஏண்டா போட்டா வச்சுக்க.
ஏண்டா
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏன் ஆயாத்தா வயசுக்கு வருமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆமா, டேய் எங்க ஆயா தான் பாரு வெள்ளத்துண்டு போட்டிருக்குது, அது மாதிரி இருக்கு எங்க ஆயா.
ஆ உங்க ஆயா
அந்த ஆயா நேத்தண்டா வயசுக்கு வந்துச்சு.
அண்ணா இப்பெல்லாம் யா யாரா இருந்தாலும் சரி வயசுக்கு வந்தா தாய் மாமா முறையில உள்ள விடுவாங்க.
போய் ஆ சரி, ஆ ஓ உள்ள விடணும், உள்ள விட்டுனா எங்க ஆயா நேத்தா சேர்த்து போயிருக்கும்.
நீ உள்ள விட்டியா இல்லையா? ஆனா குடிசை கட்டி.
எல்லாம் விட்டாச்சுனா இன்னும் சிறுவர்களே பெரியவர்களே, இன்னும் அப்பா அம்மார்களே அம்மா மார்களே, இன்னும் அண்ணன்மார்களே அக்கா மார்களே, நம் கருந்துரை சேர்ந்த இளைய ராமர் இளந்தென்ற நாடக சபா,
சரி, இன்னும் சிறியவர்களே பெரியவர்களே, அப்பா மார்களே அண்ணன்மார்களே, சரி, கருமத்துறை சேர்ந்த இளையராமர் இளையதென்றல் நாடக சபா,
ஏய் சத்தம்,
இன்னும் அருத்துமலை சேர்ந்த லிங்கம் ஆசிரியர்,
அறுபத்துமலை சேர்ந்த லிங்கம் ஆசிரியர், இன்னும் மதுரை சேர்ந்த செல்வம் ஆசிரியர்,
இன்னும் மதுர் செல்வம் ஆசிரியர், நம் கலைக்குழுவின் சார்பாக
நம்மப்பட்டி சேர்ந்த செல்வம் ஆசிரியர் ஆ சார்பாக
செல்வம் ஆசிரியர் நம் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யார பார்த்தா அண்ணா அண்ணன் என்ன பார்த்தா சொன்ன, என்ன பார்த்தா சொன்ன?
ஏன்டா ஏன் அடிக்காத பேசுறாங்க இருந்தாலும் இருறாங்க பார்த்தா பணிக்கிறோம். அடிக்காத கோவம் வந்துடும். அட்டாங்க உக்கால ஓலி அடிக்காத ஆட்டாங்க வாத்தாரே. பூவாடா பூவாடா அசிங்க பேசுறா. வாடா டேய் வாடா.
ஏண்டா டேய் என்ன பார்த்த அண்ணான்றியே, என்ன பார்த்த அண்ணான்றியே, நீ நானும் சேர்ந்துட்டு பிறந்தமா இல்ல ஒட்டிட்டு பிறந்தமா இல்ல கூடிக்கிட்டு பிறந்தமா?
ஓய் சரி, ஆ இல்லைங்க, இல்லடா டேய், இல்லடா இல்ல, ஆ இல்ல
ஏண்டா நான் உனக்கு அண்ணனா இல்ல நீ எனக்கு தம்பியா?
ஏய் சத்தம்.
இல்லடா டேய்.
எந்த வகையில உனக்கு அண்ணன்?
ஓ அண்ணாட்டி கூப்பிட கூடாது, வாங்க மாமா வணக்கண்ண.
ஆமா, ஆனா யார யார பார்த்தா மாமா
வேண்டாம் ஏய் ஆட்டு வாப்பா ஏன் பொறுமையா பண்றாங்க ஓயா பெரு.
ஏய் என்ன பார்த்து மாமான்றியே, நான் உன் வீட்டுல பொண்ணு எடுத்திருக்கிறேனா இல்ல நீ என் வீட்டுல பொண்ணு எடுத்திருக்கிறியா?
ஓய் சரி. இல்லைங்க. இல்லடா டேய்.
உன் காலை கட்டுனா, உன் தங்கச்சால கட்டுனா, எந்த வகையில உனக்கு மாமா?
இல்ல. இல்லடா.
இதுக்கு ஒரு அடியா? டேய் என்ன மாமான்னு கூப்பிடக்கூடாது.
ஓய் மாமாண்டி கூடாது.
ஆமா.
வாங்க சத்து வாப்பா வணக்கம்ங்க.
ஆனா யார பாத்துடா செத்து வாப்பான்ற?
ஓய்
ஏண்டா?
இப்பதான் போனாரு பாரு.
ஏய்
அடிக்காத பேசுறா உங்க அம்மா பீச்சு ஊத்து. அடிக்காதடா.
பேசுற மாதிரி பேசுற அடிப்பேன் நானு.
டேய் ஆ சரி.
ஏண்டா என்ன பார்த்து சித்தப்பான்றியே, நான் சின்ன வீட்டு மக்களா இல்ல நான் பெரிய வீட்டு மக்களா?
இல்ல இல்லடா டேய். இல்ல.
ஏய் என்ன பார்த்து சித்தப்பான்றியே, நான் சின்ன வீட்டு மக்களா இல்ல பெரிய வீட்டு மக்களா?
ஓய் சரி. இல்ல. இல்லடா.
எந்த வகையில உனக்கு நான் சித்தப்ப?
ஓ உன்னை சித்தப்பா நீங்க கூடாது.
ஆமா.
ஆனா இவனை எப்படி கூப்பிட்டாலும் அடிக்கிறான். இப்படி போட்டு கூப்பிட்டு பார்க்கலாம்.
எப்படி?
வாடா கண்ணு வழுக்குன்னு.
ஆனா என்ன பார்த்தா கண்ணுன்ற,
அடிச்சு மண்டி ஓடிச்சு விடும் பாத்துக்கா.
அடிக்கிறதுக்கு தானே கூப்பிட்டு இருக்கிறாங்க.
பக்கால ஓலி. ஓய்
ஏண்டா என்ன பார்த்து கண்ணுன்றி, ஆட்டு கண்ணா மாட்டு கண்ணா கோழி கண்ணா கொக்கு கண்ணா குருவி கண்ணா,
ஆ சரி. ஓ ஆட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணா கோழி கண்ணா கொக்க கண்ணா கோயா கூதி கண்ணா என்னடா கண்ணுன்ற? அட குருவி கண்ணா.
அப்படி என்னை எப்படி கூப்பிடக்கூடாது?
ஓ என்ன கண்ணுன்னு கூப்பிடுற? எப்படி கூப்பிட்டாலும் பிடிக்கல.
ஆமா.
போய் மத்தாலாம் போய் பொட்டி.
ஓய்
இவனை அண்ணன் தம்பி மாமா மச்சான் பெரிய பச்சித்துப்பேன். எப்படி கூப்பிட்டாலும் இவர் ஒத்துக்க மாட்டாரு.
ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
ஒத்துக்க மாட்டாரு.
கோவிலுக்கு கூத்து விட்டுக்கிறாங்கடா. டேய்
கெட்ட வார்த்தை பேசாதடா, நாக்களியும் செத்து போயிடுவா தாய்வழி.
நான் கெட்ட வார்த்தை பேசுறேன்.
ஏய் இவரு எப்படி கூப்பிட்டாலும் ஒத்துக்க மாட்டான். இவரு எப்படி போட்டு கூப்பிட்டா ஒத்துப்பான்?
ஏடா காலம் இதெல்லாம் போகுது, காலமே கம்பியில போகுது.
கம்பியில போயிட்டு இருக்குது. ஆ
காலத்துக்கு தகுந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலு லேட்டஸ்ட் மாடல் போட்டு கூப்பிடா.
போகோ. ஓ லேட்டஸ்ட் மாடல் இல்ல, புதுசா போட்டு கூப்பிடுன்ற. வாடா கோயிலுங்க அம்மலம் போ, வாடா வக்கால ஓடின்னு. ஓய்
ஏண்டா ஏண்டா வாங்க அண்ணா நியாயம், வாங்க சித்தப்பண்ணா நியாயம், வாங்க மாமாண்ணா நியாயம், வா கண்ணுன்னா நியாயம், ரெண்டுத்துக்கும் சேராம என்னை பார்த்து வக்கால ஓடினி என்றா கண்ணு அர்த்தம்?
ஆ ஏங்க சரி. ஆ சரி. சேராம ஓடினு போதுக்கு என்ன அர்த்தம் கேக்குறா?
ஆமா.
டேய் உன்னை வாடா அண்ணா அண்ணா, நீ எங்க பாகத்துக்கு வந்துருவ,
ஓய் ஆ ஆனா அண்ணா அண்ணா பங்காளி வகையில பாகத்துக்கு வந்துருவேன்.
பாகத்துக்கு வந்துருவ, சொத்து பத்துக்கு வந்துருவ.
உன் காட்டு வீட்டுக்கு. சரி.
அதனால மாமாடி கூப்பிட்டா நீ பொண்ணுக்கு வந்துருவ.
மாமான்னு கூப்பிட்டா உன் வீட்டுக்கு.
ஆமா.
சரி.
ஆனா வாடா வக்கால ஓலின்னா
குட்டி
ஆ
போன் ஜாவகாச்சும் ஏன் ஜாவகாச்சுமா
நவுந்த பாருங்க.
ஆ ஆமா, வக்கால ஓலின்னா உன்னை பார்த்தா நீ ஒரு டீ, என்ன பார்த்தா நான் ஒரு டீ, இதோட முடிஞ்சு போயிடும்.
கருந்துற டீ கடையோட முடிஞ்சு போடும். ஆமா. டீ நீ ஒரு டீ டீ கடையோட முடிஞ்சு போயிடும்.
சரி.
அப்படியே வந்துட்டால நான் வந்தேன்.
ஆ சொன்னா தெரியும்.
நான் யார், என்னோட பெயர் என்ன சொல்லட்டுமா? நான் சொல்றேமா.
கடப்பாறை கூட எடுத்துட்டு வாங்கப்பா.
ஆண்டவனையும் படைத்தா சொல்லே சொல்லே. ஆண்டவனையும் படைத்தா சொல்லே சொல்லே. அரிசியெல்லாம் கைவிடாத மாடு கட்ட சாராய போதையில வீட்டுக்கு போனா பொண்டாட்டி சொல்ல, போதையில வீட்டுக்கு வந்தா போலீஸ் சொல்ல. இங்க கண்ணியமா சாராயத்தை குடிச்சிட வேண்டாம்,
ஏய், பால் காசே இல்லடா.
இங்க கண்ணியமா இங்க கண்ணியமா சாராயத்தை குடிச்சிட வேண்டாம், கண்ணிய சுருக்கு பாரு.
ஒரு ஆள்
ஏய் வாடா, ஏய் வாடா, கீழே கீழே போடுறான், கைத்த போடுறா, போடுறா மரமே வைடா சுருக்க, ஏ வைடா வக்கால போடி வைடா, டேய் ஏ வைடா, ஏ ஐயோ வைடா வைடா சுருக்க, ஏ வைடாடா வைடா டேய் ஏ வைடா வைடா சுருக்க.
எங்க போடணும்?
ஏ வைடா படகுன்னு.
வந்துட்டேன்.
அட வச்சியா இல்லையாடா?
வச்சுட்டேன் தம்பி, வச்சுட்டேன் தம்பி, வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
வைடா. ஏ வைடா வச்சியா? ஏ அண்ணா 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 அப்படி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணா நான் தூக்கு மாட்டி சாவுறேன்.
ஓய் ஓய் தம்பி தம்பி தம்பி, ஏய் அண்ணன் தம்பி. ஆமா, என்ன காரணம்? எதனால?
போய் எதுக்குன்னு கேக்குறேன்.
ஆமா, ஓன் முன்னாடி தான்.
அண்ணா என் பொண்டாட்டி இருந்தாலே என் பொண்டாட்டி ஏன் ஐஸ்காரனோட ஓடி புட்டான்.
ஆடா அதை மொத்தம் முண்டை கருமந்திரம் முடிச்சுனே.
ஆ ஆ ஓ பெத்த அம்மா.
போனா போறா, பத்து அம்மா இருக்கிறாருங்க. ஆமா,
அண்ணா அவன் நேத்து பிச்சைக்காரனோட ஓடி புட்டானா.
ஏய் அதனால அபிமானம் தாங்க முடியாம தூக்கு போட்டு சாகணுன்றா.
போய் தூக்கு மாட்டி சாவுறேன். ஆமா, அதனால ஒரே ஒரு ஆசை அண்ணா, அண்ணா நான் தூக்கு மாட்டி சாவுறதா சாவுறேன்.
சரி, என்ன ஆசை? ஓய் சரிங்க அண்ணா.
நான் செத்து போயிட்டேன்.
ஆ, இந்த அண்ணனுக்கே தான்.
ஏ காடு உடல் யாருக்கு வந்து சேரும்? அண்ணன் உனக்கு தான் வந்து சேரும்.
ஆமா, என்ன ஆசை?
அதனால ஒரே ஒரு ஆசை அண்ணா, உங்க சட்டை மட்டும் கட்டினா போட்டு பாட்டு தூக்கு மாட்டி செத்து போயிடுறேன்.
ஓய் என் தம்பி சாகும் போது உன் உசுராக்கப்பட்டது என் சட்டத்துல இருக்குது, இது என்ன குற்றமா இருக்குது?
ஓய் ஆ ஆமாண்ணா. ம் ஆ கட்டு உனக்கு ஒண்ணு கட்டு.
போனா போகட்டும், சட்டத்தானே, போனா போகட்டும்.
அண்ணா அண்ணா நான் தூக்கு மாட்டி சாவுறதே சாவுறேன்.
ஓய் ஓய் சரி, ஆ ஓய்
நான் செத்து போயிட்டேன் அண்ணா. நான் இந்த மாதிரி கூத்தாடி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறேன்.
அடாடா அதானா என் தம்பி அறிவு அறிவுதான்.
என்ன ஆ
கூத்தாடி ரெண்டு லட்ச ரூபா பேங்க்ல போட்டு வச்சிருக்கானா.
பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறேன்
ஓம காமெடி போட்டு
புத்திசாலியான தம்பி,
அண்ணா.
மற்றவங்க எல்லாம் கை தட்டுங்க அப்படின்னு
பரவாயில்ல.
நான் தூக்குமா அந்த நான் தூக்கு மாட்டி செத்து போயிட்டேன்னா
சொல்லலாம். ரெண்டு பேர் கை தட்ட மாட்டுறாங்க அப்படின்னு
சரி,
அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்க.
சொல்லி அப்படியே சொல்லி கவர் பண்ணுறேன்.
எடுத்துனே.
எப்படி?
அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்து
ஃபஸ்ட்டு வந்து அந்த ஓம காமெடி
ஆ
ரெண்டு லட்ச ரூபா பணத்தை
அது
சரி,
எடுத்து
முடிஞ்சிருதா,
எடுத்துனே
ஆ
எல்லாரும் கை தட்டுங்க ஜோரான்னு சொல்லி
எடுத்துனே.
ஏழு லட்ச ரூபா நான் வட்டி வாங்கியிருக்கிறேன் கடன்.
சொல்ல சொல்லு அண்ணாமலையை.
ஆ
அந்த கடனை மட்டும் கட்டி விடு.
சொல்லும் போது அப்படியே கவர் பண்ணுற வந்துடும் அது சொல்லிடு.
அதை மொத்தம்டா, அது ரெண்டு லட்சம் ரூபாய் பேங்க்ல போட்டுக்கிட்டு சொல்லாம இருந்திருக்கலாமே.
ரெண்டு பொண்ணு வேஷம். அப்படியா?
அப்படியா
ஆ
சூப்பர்.
அண்ணா?
ஓய்
நீ நல்லா பண்ணி விட்ரு.
அதனால ஒரே ஒரு ஆசை.
போனா போகுது,
ஏன்னா.
ஆமா சரி.
உனக்கு வீடு இருக்குது, கார் இருக்குது, காடு இருக்குது, அதெல்லாம் வச்சு கடத்தை கட்டிக்கிறேன்.
ஆ சரி. ஆ சரி அண்ணா, ஒரே ஒரு ஆசை, கடைசி ஆசை அண்ணா, உங்க பன்னெண்டு மட்டும் கட்டினா போட்டு பாட்டு செத்து போயிடுறேண்ணா.
ஓய் என்ன ஆசை? என்ன ஆசை? ஓய் ஏ மத்தாளா, அது என்ன குறையாகுது?
ஆ
மணியில என்ன இருக்குது? போனா போகட்டும்.
அண்ணா அண்ணா நான் தூக்கு மாட்டி சாவுறதே சாவுறேன்.
ஓய் சரி, என்ன என்ன ஆசை?
இன்னும் ஒரே ஒரு ஆசை, கடைசி ஆசை அண்ணா.
ஓய் சரி தம்பி, என்ன ஆசை?
நான் சாவுறதே சாவுறேன், கடைசி ஆசை ஒரே ஒரு ஆசை தான் அண்ணா.
ஓய்.
அண்ணா உங்க பேட்டி ஓய் அது போனாலும் போ.